இல்லை, இது திருமுடியார். கற்பகமூர்த்தி கற்பகமூர்த்தி கருணை சேர்வடிவே கணபதியே, பொற்பதம் பணிவோம் பொன்னுடன் பொருளும் புகழுடன் அருள்வீர் புண்ணியரே. அற்புத வடிவே ஆனந்தமயமே அரணவன் பெற்ற புத்திரரே. ஐந்தாம் பொருள்கள் அருமையை சொன்னோம் ஆராய் அருளை பொழிவீரே. அருகம் புல்லால் ஆரம் புனைந்தே அனுதினம் உமக்கே சூட்டிடுவோம். எருக்கம் பூக்கள் இணையே கட்டி இனியவும் கழுத்தில் அணிவிப்போம். நெருக்கமாய் வந்து நெஞ்சினில் புகுந்து நேர்வழி காட்டி அருள்வீரே. நெருக்கமாய் வந்து நெஞ்சினில் புகுந்து நேர்வழி காட்டி அருள்வீரே. ஐந்தாம் பொருள்கள் அருமையை சொன்னோம் ஆராய் அருளை பொழிவீரே. மோதகம் செய்து முழு முதல் உமக்கு முறையுடன் கையில் தந்திடுவோம். பாதகம் நீக்கி சாதகமாக பலன்களை அருள்வீர் கற்பகமே. ஆதரவாக அறவழி காட்டி அருள்வீர் ஞான போதகமே. ஆதரவாக அறவழி காட்டி அருள்வீர் ஞான போதகமே. ஐந்தாம் பொருள்கள் அருமையை சொன்னோம் ஆராயருளை பொழிவீரே. வாஞ்சையாய் ஊர வகை வகையாக வாகனம் உண்டு கோயிலிலே. மூஞ்சூரேறி முழு முதல் நீரும் முன் உலா வந்தீர் ஏனையா. தீஞ்சுமை அமுதம் தினமும் படைப்போம் தெய்வமே எங்கள் மனை வருவீர். தீஞ்சுவை அமுதம் தினமும் படைப்போம் தெய்வமே எங்கள் மனை வருவீர். ஐந்தாம் பொருள்கள் அருமையை சொன்னோம் ஆராயருளை பொழிவீரே. தேங்காய் வாழை வெற்றிலை பாக்கால் தினமும் அர்ச்சனை செய்திடுவோம். தேங்காய் வெளியே சிதற உடைப்போம் தீவினை சிதறி பறந்தோடும். பாங்காய் உங்கள் பக்தர்தம் நெஞ்சில் பக்குவம் அருள்வீர் கற்பகமே. பாங்காய் உங்கள் பக்தர்தம் நெஞ்சில் பக்குவம் அருள்வீர் கற்பகமே. ஐந்தாம் பொருள்கள் அருமையை சொன்னோம் ஆராயருளை பொழிவீரே. ஐந்தாம் பொருள்கள் அருமையை சொன்னோம் ஆராயருளை பொழிவீரே. நன்றி, வணக்கம்.
வேண்டாம் வேண்டாம். கவியர்.
கவியரங்கம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தலைவர் அவர்களின் கவிதையை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. அவருடைய பாடல் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்னு சொல்லுவோம் நம்ம, தாலாட்டு.